நினைச்சா கண்டிப்பா உன்னால என்னையே மோத முடியும். பட் நீ அதுக்கான எஃபெக்ட் போட மாட்ட.
டேய் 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 டேய், என்னடா அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான், என்ன நடக்குது?
அண்ணே, நான் சீரியஸா பேசும்போது சிரிச்சீங்கன்னா அப்ப டென்ஷன் ஆயிருவானே.
உங்களை பார்த்து சிரிக்கலப்பா, நான் அவங்கள பார்த்து சிரிச்சேன். ஓகேவா?
ஜெயில இருக்க வேண்டிய பையெல்லாம் பொட்டி கடையில வந்து உட்காந்துக்கிட்டு என்ன குசும்பு பண்றாங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கேன்டா.
ஹலோ Jolly Talkies மக்களே, நேற்று எபிசோட்ல ஒண்ணுமே இல்லைன்னொன்னே Bigg Boss ஏ இறங்கி கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
அது மட்டும் இல்ல, இந்த சீசன் தான் இருக்கலே மொக்க அப்படின்னு அவர் வாயாலே சொல்ற அளவுக்கு இந்த பயப்புகள்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அவரை பாக்குறதுக்கே பாவமா இருக்கு.
டேய், அவர் எம்எல்ஏடா?
என்னடா தெரியுமேடா.
அவர் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
அப்பெல்லாம் என்ன நடந்துச்சு எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னா இந்த வீடியோல பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நேற்று உள்ள எபிசோட்ல நம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறத மட்டும் நம்ம பார்ப்போமா? அப்படி பார்த்தாலும் ஒண்ணுமே கிடையாது நேற்று எபிசோட்ல. ஸோ என்ன இருக்கோ அதை நம்ம வரிசையை பார்ப்போம்.
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
அது ஒண்ணு இல்லையா.
ஸ்டார்டிங்கே நம்ம தர்பீஸ் வந்து விக்கல் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. என்னன்னா, நான் எப்படி பஸ் காசு கொடுத்தா மட்டும் போதுமா, நான் அது மாதிரி வீட்டுல எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கலையா அந்த மாதிரி தர்பீஸ் வந்து விக்ரம் கிட்ட கேட்டிருக்காரு. ஏன்னா நேற்று எபிசோட நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், விக்ரம் வந்து பஸ் காசு கொடுத்தா போதும் அப்படின்னு வீட்டுக்குள்ள யார் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த தர்பீஸ் பேரை சொல்லியிருப்பான் விக்ரம். ஸோ அதனால விக்ரம் கிட்ட வந்து தர்பீஸ் வந்து கேட்டிருக்கான். அதுக்கு தர்பீஸ் வந்து என்ன சொல்றான்னா, நான் உன்னோடய அதிகமா நான் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருக்கேன், ஆனா நீ ஏன் பேரை சொல்ற அளவுக்குலாம் நான் வந்து ஒருத்தர் இல்லை, அப்படின்னு உனக்கு வேற யாரை சொல்றதுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொன்னோடனே
பயமா எனக்கா?
விக்ரம் கோவம் வந்துருச்சு. தைரியம் இல்லைன்னா சொல்லாத, நான் நாமினேஷனை ஃபேஸ் பண்றதுக்கு நான் ரெடியா இருந்தேன், நீலாம் தைரியத்தை பத்திலாம் பேசாத, நான்லாம் அப்படி தைரியமா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு தர்பீஸ் என்ன சொன்னா, நீ நாமினேட் ஆகு நானும் நாமினேட் ஆகிறேன், அடுத்த வாரம் யாருக்கு அதிக ஓட்டு வருதுன்னு பாப்போமா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அப்படியா? சரி சரி, பாத்துக்கலாம்.
பாத்துக்கலாம்.
ஆனா இந்த பக்கம் தர்பூசணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுது, நான்லாம் நாமினேஷன்ல இருந்தேன்னா எனக்கு ஓட்டு அதிகமா விழுந்து நான்லாம் ஈஸியா உள்ளே இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. ஆமாங்கய்யா, நீங்க வந்து நாமினேஷன்ல இருந்தா உங்களுக்கு ஓட்டு விழும், அது எதுக்குன்னா நீங்க வந்து நல்லா பண்றீங்க, நீங்க ஆக்டிங் நல்லா பண்றீங்க அப்படிலாம் கிடையாது. இந்த வீஸ் ஏதோ இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு காமெடியா பண்ணுது, பார்க்கும்போது Entertainment டா இருக்கேன்னு தான் பண்றாங்களே தவிர இந்த மூஞ்சிலாம் ஹீரோ நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சுன்னா அடிச்சு விரட்டிடுவாங்க, பாத்துக்கோங்க.
Tamil நாட்டுல மட்டும் எனக்கு மொத்தம் 60 லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க. அது என்னமோ மெய்யால இருக்கிறானுங்க, ஆனா உன்னை ரசிக்கிறதுக்கு இல்ல, உன்னை கலாய்க்கிறதுக்குன்னே நெட்ல இருக்கிறானுங்க.
நேற்று இன்னொன்னு பார்வை வந்து ரம்யா வந்து சொல்லியிருப்பா, இங்க சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது வந்து பாருன்னு சொல்லியிருப்பா. ஸோ அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கா ரம்யா. என்ன எக்ஸ்பிளனேஷன்னா, இங்க யாரு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு வந்திருக்கா, எல்லாருமே வேலை செய்யறாங்க. ஸோ சடனா எனக்கு எந்த பேருமே வரல, நீ தான் வந்து கை தூக்கி என் பேரை சொல்லு, அந்த மாதிரி நீ வாண்டடா வந்தியா, ஸோ வேற வழி இல்லாம நான் உன் பேரை சொன்னேன், பட் நான் வந்து நினைச்சு நீ சொல்லல, நீ வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறேன்னு அப்படின்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருந்தா.
இந்த பார், மரியாதை வாயில இருந்து அசிங்கமா வரதுக்குள்ள போயிடு.
அது மட்டும் இல்ல, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா என்ன மாதிரி கேவலமான கெட்ட பொண்ணு கிடையவே கிடையாது. நான்லாம் எவ்வளவு கோவப்படுவேன், எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுவேன், ஆனா இங்க வந்து ரொம்ப சாந்தமா அமைதியா கெட்ட வார்த்தை கூட பேச முடியாத அளவுக்கு இந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கேன்.
நீ லோக்கல்னா
நான் தர லோக்கல் மாவன நார் அடிச்சிருவேன்.
இதெல்லாம் எதுக்கு இந்த நாய் சொல்லிட்டு இருக்குன்னா, சாரி நான் தெரியாம உன்ட பேரை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இந்த மாதிரி எக்ஸ்பிளேஷன் கொடுத்து சுத்தி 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 ஆனா அவளோட பேரை அவளே டேமேஜ் பண்ணிட்டு உண்மையை சொல்லிட்டா.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
ஆனா தன்னை பத்தி தன்னையே வந்து இவ்வளவு தாழ்த்தி பேசுறீங்களே,
அந்த மனசு இருக்க அதான் கடவுள்.
இப்போ எல்லாருமே கதை சொல்லி முடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் பேலன்ஸ் இருக்காங்க. இது யாருன்னு பார்த்தா fj அண்ட் சபரி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு கதை சொல்ல போறாங்க. ஸோ fj வந்து கதை சொல்ல வந்தாரு. வந்து நான் அங்க இருந்தேன் இங்க இருந்தேன், கடைசியாக ஹிப்ஹாப் தமிழா மீட் பண்ணேன், அங்க இருந்து நான் இப்படி வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு நிறைய ஸ்டோரி சொல்லியிருந்தான். ஆனா இதை வள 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 கொலா கொலா கொலான்னு இழுத்துக்கிட்டு சொல்லிட்டே இருந்திருக்கான். உள்ள கண்டஸ்டன்ஸ்க்கே செம கடுப்பாயிருச்சு.
1982 ஆதிச்சநல்லூர்ல முதுமக்கள் தாழி ஆராய்ச்சி பண்றதுக்கு போயிருக்கும் போது
Paaru இன்ஃபேக்ட் இல்ல ரெண்டு தடவை பாத்ரூம் செஞ்சு போயிட்டு வந்தா. இருந்தாலும் திரும்ப வந்து சோஃபால உட்காரும் போது அவளுக்கு கொட்டாயை விடுறதை பார்த்தாலும் இப்படி விட்டு கூட fj வந்து நிக்காம அவன் கதையை சொல்லிக்கிட்டே இருக்கிறான்.
இந்த உலகத்தில் முதல் முதல்ல வந்த முதல் லிஸ்ட் நம்மள் தான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து Tamil.
அதுக்கப்புறம் சபரி வந்தான். சபரியும் அதே மாதிரி அவங்களோட கதையை சொல்லி முடிச்சுட்டு நான் vijay tv ப்ராடக்ட் தான், நான் விஜய் டிவில தான் வந்தேன், எனக்கு சீரியல் அவ்வளோ கட்டாச்சு இப்படி இப்படின்னு அவனோட பெருமையை சொல்றேன்னு பேர்ல நான் vijay tv ப்ராடக்ட் தான், இதுல என்ன தப்பு, நான் வந்து vijay tv ப்ராடக்ட் தான் சொல்றதுக்கு பதிலா vijay tv ப்ராஜெக்ட்னு சொல்லுது.
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
இப்படி ஒரு ப்ராடக்ட் வந்து தேவையா vijay tv உங்களுக்கு?
அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அதுக்கப்புறம் இந்த கதை சொன்னாங்கல்ல, ஸோ அதுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. வேற வழி இல்லாம இந்த டாஸ்க் கொடுத்த மாதிரி தெரிஞ்சுச்சு.
அவனுக்கே தெரியாது
அது என்ன டாஸ்க்னா, இந்த Bigg Boss வீட்டில் கதை சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ அதுல யாரு மோசமா சொல்லியிருக்காங்க அவங்கலேருந்து 2 பேர், யாரு போர் அடிக்கிற மாதிரி சொன்னாங்க அவங்கலேருந்து 2 பேர், யாரு நல்லா இன்ஸ்பிரேஷனா சொல்லியிருக்காங்க நல்ல கதையை சொல்லியிருக்காங்க அதுல இருந்து 2 பேர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்து நம்ம முக்கியமானதை மட்டும் நம்ம பார்ப்போம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுல பிரவீன் வந்து கமருதீன் பேரை சொன்னாரு, இவரோட கதை போர் அடிக்குன்னு சொன்னதுக்கு கமருதீன் வந்து என் கதை போர் அடிக்கா, நான் இது மாதிரி எங்க அப்பா இறந்துட்டாங்க, எங்க அம்மா இறந்த போது கூட நான் இங்க சினிமாவுக்கு வந்தேன், என் ஃப்ரெண்டு தான் இப்படி கஷ்டப்பட்டான் எனக்காண்டி, இந்த மாதிரிலாம் சொன்னது உனக்கு போர் அடிச்சிட்டா, அப்படி இருந்துச்சுன்னா எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லி கமருதீன் பீஸ் இந்த வாரம் ஃபுல்லாவே அமைதியா இருக்கு.
நீங்க நல்லவையா.
பட் இருந்தாலும் கமருதீன் பீஸோட கதை வந்து கொஞ்சம் ஓகே தான், ஆனா ஓவரா நல்லா இருக்குன்னு அளவுக்குலாம் எனக்கு தெரியலப்பா.
என்ன இருக்கா? அட பாவி, என்னடா இல்ல.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா கமருதீனோட லவ்வர், அதாவது எக்ஸ் லவ்வர் வந்து ஆதிரை நான் சொல்லியிருப்பேன். பட் அது பிரதீபாவா.
அன்னைக்கு கோயில் காமிச்ச அந்த பொண்ணு தானே? என்னடா
ஏய், நான் பார்த்தேன், அது என்ன பார்க்கல.
கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருந்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் உட்காந்து அதை டீட்டெயில்ஸ் கழிச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த சீரியலோட கதையெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு பிரதீபான்னு. ஸோ என்னை மன்னிச்சிருங்க,
தெரியாம பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க சார்.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
அதுக்கப்புறம் நிறைய பேர் ரம்யாவோட கதை போரிங்காக இருக்குது, நல்லாவே இல்லை, தேவையில்லாமல் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் போய் உட்காந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொன்னோடனே ரம்யாவுக்கு வந்து ரொம்ப எமோஷனல் ஆகி என்னோட கதை, அதாவது என்னோட ஆளை சுற்றி தான் என்னோட உலகமே இருந்துச்சு. ஸோ அவனை தேடி தேடி போயிட்டு இருந்தேன். ஸோ இந்த கதையினால அவனுக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகும், நான் அப்படிலாம் லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரிலாம் சொன்னேன். ஆனால் இது இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியே கிடையாது, இது வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் தான். ஸோ இது நீங்கள் என்னதான் கன்வின்ஸ் பண்ணாலும் ரம்யா ஒன்றும் வேலைக்காகாது, இது மொக்க கதை தான், இது கேவலமான ஸ்டோரி, இது நீ சொல்லாமே இருந்திருக்கலாம்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நாங்க கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
அதுக்கப்புறம் வந்து ரம்யா வந்து இந்த போர் அடிக்குது, ரொம்ப இழுவையா போனது வந்து தர்பூசணியோட கதை அப்படின்னு சொன்னதுக்கு, ஆனா இதுக்கு நான் எக்ஸ்பிரஷன் எதுவும் கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னதுக்கு தர்பூசணி வந்து அம்மா நான் உன்கிட்ட எதுவுமே பேசலாமா, நீ பாட்டு சொல்லிட்டு போயிட்டே இருமா அப்படின்னு தர்பூசணி வந்து இந்த பீஸை பார்த்து பயந்து ஓடுது.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் தோணும்.
ஸோ அப்படி ரெண்டு பேர் சூஸ் ஆனது யாருன்னா கலை மற்றும் கனி. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அடுத்த வாரம் சொல்லியிருக்காங்க. ஆனால் கலை வந்து இந்த வாரம் போயிருவான், ஆனால் அவனுக்கு அடுத்த வாரம் தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்கு. So sad.
நான் மட்டும் நான் இழுச்சவாடா, ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
இதை பார்த்த கனி வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து தொடர்ச்சியா 5 வாரம் வாங்கினதை பார்த்தோன்னே பாருக்கு பொறாமையில என்னம்மா 5 வாரம் தொடர்ச்சியா வாங்கிட்டே இருக்கிற சொன்னதுக்கு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லுது அந்த கனியக்கா.
என் வயிறு எரியுதுடா.
ஏன் ராவா குடிச்சியா?
சத்தியமா சொல்றேன்,
ராவா தானே குடிச்ச.
இதுக்கப்புறம் தான் Bigg Boss வந்து இறங்கினாரு. எல்லாரையும் உட்கார வச்சுட்டு நீங்க இந்த வீட்டுல ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க லெஃப்ட் பக்கம் உட்காருங்க, இல்ல நான் இன்னும் கொடுக்கவே ஆரம்பிக்கல, இல்ல பாதி தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்க ரைட் பக்கம் உட்காருங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாரும் பிரிஞ்சு உட்கார்ந்தாங்க. ஆனா இதுல லெஃப்ட் பக்கம் நல்லா கொடுத்துட்டேன், நான் ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இந்த aurora பொண்ணு உட்காந்துருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அம்மா நீ என்னமா கொடுத்த, தர்பூசணிக்கு Kiss கொடுத்த, கமருதீனுக்கு உன் மனசை கொடுத்த, இதை தாண்டி நீ எதையுமே கொடுக்கலையே.
நீங்க இந்த கோயிலுக்கு வந்து அதிர்ஷ்டமா போச்சு. சத்தியம் இங்க இப்படி உட்காந்து குறி சொன்னா அஞ்சோ பத்தோ தேத்தி ரெண்டு பேரும் ஈக்குவலா ஷேர் பண்ணிக்கலாம்.
உடனே இதுக்கப்புறம் வந்து Bigg Boss வந்து நீங்க இந்த சைடு இருக்கிற ஆட்கள்கிட்ட இவங்க வந்து இன்னும் ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுக்கவே இல்லை, ஆனா அவங்க அங்க போய் உட்காந்துருக்காங்க, ஸோ அப்படி யாரை சொல்றீங்க அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. அதுல ரம்யா எந்திரிச்சு Paaru பேர சொல்லியிருக்கா, நீங்க வந்து நினைச்சீங்கன்னா என்கிட்டயே மோத முடியும், ஆனா நீங்க மோதாம ஒதுங்கி இருக்கீங்க அப்படின்னு இந்த ரம்யா பொண்ணு வந்து இவ்வளவு பெருமைப்படுத்தி பேசுறாளா இல்லைன்னா பார்வை டேமேஜ் பண்றாளா ஒண்ணுமே புரியல.
தலையில தாங்க வந்துல இது லூஸ் ஆயிடுச்சுடா.
இதுக்கு Paaru வந்து சாக்காயி என்னமா சொல்ற தெளிவா சொல்லுமா சொன்னதுக்கு இல்ல டிஃபன் பண்ணி, அதாவது டாஸ்க் இதுல அதாவது பிசிக்கல் டாஸ்க்ல நீங்க வந்து ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, பட் இன்னும் அந்த மாதிரி போட்டி போடல அப்படின்னு சொல்லி சமாளிக்குது இந்த பீஸ். ஆனா இந்த ரம்யா பொண்ணு பேசும்போது யாரெல்லாம் சிரிக்காம பாத்தீங்க?
இந்த ஊர்ல ஒருத்தர் கூட கையை நீட்டி சொல்லவே முடியாது.
அப்படியே எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே யாருக்கெல்லாம் 2 ஓட்டுக்கு மேல இருக்கவங்களாம் கை தூக்குன்னு சொன்னதுக்கு aurora க்கு பாத்தீங்கன்னா 6 ஓட்டு. இது தேவையா? பெசாட்டி வந்து இங்கேயே உட்காந்துருக்கலாம், இவ்வளவு அசிங்கம் தேவையா?
என்னை பார்த்து கேவலமா ஒரு சிரிப்பு சிரிங்களேன்.
ஸோ அப்படியே Paaru, பிரவீன், கமருதீன் அண்ட் Thushar இந்த 4 பேரும் அதிகமாக ஓட்டு வாங்கிறதுனால இந்த சைடு இருந்து உட்காந்துட்டாங்க. இப்போதான் Bigg Boss வந்து செம கடுப்பாய், நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த சீசன்ல இருக்கிறதுலே மொக்க சீசன் இதுவாக இருந்துடக்கூடாது, நீங்க ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுத்து நீங்க அடுத்தடுத்த வாரத்தில் நிறைய இது பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இத்தனை வாரம் ஆயிடுச்சு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஒண்ணுமே பண்ணல, இனிமையாவது நாங்கள் கரெக்டாக பண்ணுவோம், கரெக்டாக டாஸ்க்கை பண்ணுவோம், கரெக்டாக பொருள் பொட்டன்ஷியல் கொடுத்து இந்த கேமை விளாடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அப்படிலாம் சொன்னாலும் கூட யாருமே வந்து பதில் சொல்லாம தலை தலையை மட்டும் ஆட்டுறாங்க.
சத்தியம் பண்ணுங்க
ஆனா பிக் பாஸ்க்கே தெரியும் இந்த ஒரு ஒரு பீஸும் ஒன்றும் செய்யாதுன்னு. ஸோ செம கடுப்புல தான் இருந்தாரு நேற்று Bigg Boss.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டேன்.
இனிமே அடுத்த வர்ற வாரத்துல எதுவுமே நீங்க ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுக்காம எதுவுமே விளாடாம இருந்தீங்கன்னா அப்போ தெரியும் நான் யாருன்னு அப்படின்னு ஃபுல் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
அப்புறம் என்ன
பாவம் ரொம்ப அடி வாங்கியிருக்காரு போல. ஏன்னா டிஆர்பி ரொம்ப டவுன் ஆயிருச்சுல. சரி Bigg Boss, இனிமே நீங்க கொடுத்த ரைட்லனால ஏதாவது பண்ணி டிஆர்பி நிமித்திடுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
என் தலையெழுத்து பாருங்க சார், இந்த உலகத்துல ஒருத்தனும் ஒழுங்கு இல்லை.
ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்க ஏன் இன்னும் பொட்டன்ஷியல் கொடுக்கலன்னு தெரியுமா? இப்போ பாருங்களேன், சபை கலையான்னு சொன்னோன்னா எல்லாரும் எந்திரிச்சு ஓட ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
கலையலாம்.
Thank you Bigg Boss.
என்ன விட்டுருங்க ஐயா. யோ, எதுக்கு எல்லாம் இப்படி ஓடுறீங்க?
ஸோ இப்படி இருந்துச்சுன்னா Bigg Boss வெள்ளங்கிரும் அப்படிதானே இருக்கு.
எவ்வளோ பெரிய பிளான நைட்டு 3 மணிக்கு கக்கூஸ்ல உட்காந்து கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா? ஆக்சுவலா இவன் தான் பாஸ்.
ஓகே, நேற்று எபிசோட்ல இவ்வளோ தான் இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃபன்னாக கொண்டு வந்து டெலிவரி பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இல்லை இதை மாற்றி சொல்லியிருக்கலாம், இல்லை மாற்றாம இருந்திருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோட வர்ற வரைக்கும் நான் தான் உங்க Jolly. பை.